ஒரு சிற்பிக்கு கோடிக்கணக்கில் வைரக்கல் கிடைச்சது எப்படி, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு அழகான சிற்பி இருந்திருக்காரு. அந்த சிற்பி நல்ல அழகாக அழகான சிலையெல்லாம் செதுக்கி விற்கிறது தான் ஒரு வேலை. திடீர்னு ஒரு வருஷத்தில் அவருக்கு ரொம்ப வருமானம் ரொம்ப பாதிப்படைஞ்சிருச்சு. என்னடா அது, நம்ம நல்லா தானே சிலையை செதுக்கிறோம், யாரும் நம்ம சிலையை வாங்கவே மாட்டாங்களே அப்படின்ட்டு மறுபடியும் சிலையை செதுக்கிறாரு. சிலையை செதுக்கி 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 அவரும் மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்கிறாரு. யாரும் வாங்கலை. இப்படியாப்பட்ட சிலையை யார் வாங்குவா? இந்த சிலை நல்லாவா இருக்கு? இந்த மாதிரி சிலை செதுக்குன்னா யார் வாங்குவா? இந்த சிலை நல்லாவே இல்லை. வர்றவங்க போகிறவங்க எல்லாம் அந்த சிற்பியை திட்டிட்டு தான் போகிறாங்க. இவருக்கு மனசுக்குள்ள ஒரு கேள்வி, என்னடா அது, நம்ம நல்ல ஒரு உயிரோட்டமாக தானே அந்த சிலையை செதுக்கியிருக்கோம், ரொம்ப அழகாக தானே செதுக்கியிருக்கோம், நம்ம வந்து ஒரு கலைவண்ணமாக தானே அந்த சிலையை செதுக்கியிருக்கோம், ஏன் என் மக்களுக்கு இந்த மக்களுக்கு யாருக்குமே பிடிக்கவே இல்லை அப்படின்னு அவர் மனசுக்குள்ளே ஒரு கேள்வி எழுந்துட்டு இருக்கு. அதுக்காக அவர் மனசு தளரல. திரும்பவும் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு யோசிச்சு பார்த்துட்டு திரும்பவும் சிலையை செதுக்கிறாரு. இன்னும் நல்லா பெட்டராக செதுக்குவோம் அப்படின்ட்டு இன்னும் நல்லா பெட்டராக பண்ணுறாரு. அந்த மாதிரி இந்த கிராமத்துல யாருமே பண்ணதே கிடையாது, அந்த அளவுக்கு அழகாக பண்ணுறாரு. அப்பயும் இந்த மக்கள் அந்த சிலையை யாரும் வாங்கலை. அவர் மனசுக்குள்ளேயே அழுகுறாரு, என்னடா இது, நம்ம குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கு, நம்ம பசங்களை படிக்க வைக்கணுமே, மனைவியை பார்த்துக்கணுமாச்சே, எல்லா செலவையும் நம்ம தானே பார்க்கணும், சாப்பாடு கூட வழி இல்லையே அப்படின்ட்டு அவர் மனசுக்குள்ளேயே ஒரு கேள்வி ஓடுது. அதுக்கு திரும்பவும் மனசு தளராம மறுபடியும் சிலையை செதுக்கி விற்கிறாரு. மறுபடியும் யாரும் வாங்கலை. அதுக்கப்புறம் திரும்ப பார்த்தா ஒரு பக்கத்திலே இன்னொரு சிற்பி இருந்திருக்காரு. அந்த சிற்பி ரெண்டு சிலை தான் செதுக்கிறாரு. எல்லாரும் கூட்டமாக வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. உடனே அவருக்கு மனசுக்குள்ள ஒரு குழப்பம், என்னடா அது, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு செதுக்கிறோமாச்சே, அந்த சிலையை யாரும் வாங்க மாட்டாங்க, இவர் ரெண்டு மூணு சிலை தான் செதுக்கிறாரு, உடனே எல்லா அந்த சிலையும் வாங்கிட்டு போயிடுறாங்களே, நம்ம சிலை செதுக்கு தெரியலையா, இல்லை அந்த சிலை தான் நல்லா இருக்கா என்னன்றது அவருக்கே ஒன்றும் புரியல. அதுக்கப்புறமா அவர் மனசு வந்து தளராம மறுபடியும் சிலையை செதுக்க ஆரம்பிக்கிறாரு. முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் எஃபோர்ட்டு போடுறாரு. அப்பயும் யாரும் அந்த சிலையை வாங்கலை. அதுக்கப்புறம் நேராக போயிட்டு கடவுள்கிட்ட குறை வைக்கிறாரு. ஐயா, நான் நல்லா தான் சிலை செதுக்கிறேன், உங்களுக்கு கடவுள் சிலையாக இருந்தாலும் சரி மற்ற சிலையாக இருந்தாலும் சரி ஒரு உயிரோட்டமாக தான் அந்த சிலையை நான் செதுக்கி பார்க்குறேன். உயிர் இல்லாத மாதிரிலாம் அந்த நான் சிலையை செதுக்குனது கிடையாது. இன்ன வரைக்கும் என் மனசு கோணி அந்த நான் சிலையை செதுக்குனதும் கிடையாது. என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி அதை விட டபுள் மடங்காக தான் நான் சிலையை செதுக்கியிருக்கேன். ஏன்பா எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற? எனக்கு இது சிலையை வாங்கினா தானே நான் வீட்டில் சாப்பாடாக சாப்பிட முடியும். எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறிய கடவுளே, உனக்கெல்லாம் கண்ணு இருக்கா இல்லையா? என்னை பார்க்குறியா இல்லையா? நான் இவ்வளோ கஷ்டப்படுறத நீ உன் காதில் கேட்குதா இல்லையா? நான் புலம்புறது உன் காதில் கேட்குதா இல்லையான்னு அவர் ரொம்ப அழுகுறார் கடவுள்கிட்ட. கடவுள் எதுவும் பேசவும் இல்லை. நீ பேச மாட்டேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் உன்கிட்ட சொன்னேன், நீ உன்னை நான் இதுக்கப்புறம் நான் செதுக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்துடுறாரு. திரும்பவும் அவர் மனசுக்குள்ள ஒரு கேள்வி, நம்ம சிலையை வாங்கலன்றதுக்காக நம்ம ஏன் கடவுளை திட்டணும்?
தெரியாமல் நம்ம தப்பு பண்ணிட்டோம், சரி மறுபடியும் நம்ம வந்து முயற்சி பண்ணுவோம், முயற்சி பண்ணால் கிடைக்காதது எதுவும் இல்லையே அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்களே அப்படின்ட்டு மறுபடியும் முயற்சி பண்ணுறாரு. மறுபடியும் சிலையை செதுக்கிறாரு செதுக்கிறாரு நல்லா அழகாக செதுக்கிறாரு. அந்த மாதிரி சிலையை யாருமே பார்த்ததே இல்லை. அந்த மாதிரி அவருக்கே அந்த சிலையை பிடிச்சி போயிடுது. திரும்ப எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் வைக்கிறாரு, யாரும் வாங்கலை. இந்த மாதிரி சிலையை அவன் வாங்குவான் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அவர் மனசுக்குள்ளே ரொம்ப குழப்பம் வந்துடுது. போச்சுடா, நம்ம லைஃபே காலிடா, நம்ம மனைவியும் பார்க்க முடியாது, பிள்ளையும் படிக்க வைக்க முடியாது, எதுவுமே நம்ம பண்ண முடியாது, இதுக்கப்புறம் நம்ம வாழ்ந்து என்னடா பண்ண போகிறோம் அப்படின்ட்டு அவர் மனசுக்குள்ளேயே ஒரு கேள்வி வந்துடுது. சரிடா, என்னதான் இருந்தாலும் ஒரு கடைசியாக ஒரு வாட்டி மறுபடியும் இந்த சிலையை செதுக்கி விற்று பார்ப்போமே அப்படின்ட்டு ஒரு ம கடைசியாக ஒரு முயற்சி எடுக்கிறாரு. அந்த முயற்சியை எடுக்கும்போது மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டே சிலையை செதுக்கிறாரு. நம்ம பிள்ளைய படிக்க வைக்க முடியுமா, நம்ம பொண்டாட்டியை கவர்ந்து பண்ண முடியுமா, நம்ம இந்த வாழ்க்கையை ஓட்ட முடியுமா அப்படின்ட்டு செதுக்கிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் திடீர்னு கடவுள் மேலே கோபம் வந்துடுது. இவ்வளோ நம்ம புலம்பு புலம்புறோமே, அந்த கடவுள் காதுல கேட்கலையா அப்படின்ட்டு வேகமாக ஒரு சுத்தி எடுத்து அடிக்கிறாரு. அந்த கல் டமால்னு பொழந்துருது. பொழந்ததும் அந்த கல்லுக்குள்ளேருந்து வைரமாக கொட்டுது. அதான் வந்துக்கிட்டே இருக்கு. அந்த கல் ஃபுல்லாக வைரம். அட என்னடா இது, இவ்வளோ ஒரு வைரம் நமக்கு கிடைச்சிருச்சே, பரவாயில்லடா கடவுள் கண்ணை திறந்துட்டான்டான்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாரு. என்னடா இது, இவ்வளோ வைரத்தெல்லாம் நம்ம பார்த்ததே இல்லையா, சரி ஓகே கிடைச்ச வரைக்கும் சந்தோஷம், கடவுள் நம்ம கண்ணை திறந்து பார்த்துட்டான், நம்ம தான் இந்த ஊர்லேயே பணக்காரன் அப்படின்ட்டு உடனே ஓடி போய் மனைவிட்ட சொல்கிறாரு. இதை பார்த்தியா, இவ்வளோ வைரங்கள் கிடைச்சிருக்கு நமக்கு, நம்ம தான் இனிமேல் பணக்காரன், நம்ம குடும்ப கஷ்டம் எல்லாம் தீர்ந்துடும், நம்ம இதுக்கப்புறம் நம்ம வந்து பசங்களை படிக்க வைக்கலாம், நான் உன்னையும் பத்திரமா பார்த்துப்பேன், இந்த மக்களுக்கும் தேவையானதை நான் செஞ்சிடறேன் அப்படின்ட்டு அவர் மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக மனைவிட்ட சொல்கிறார். அந்த மனைவி சொல்கிறாங்க, ஓகேங்க, நம்ம இந்த வைரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து மார்க்கெட்டில் விற்க முடியாது, நம்ம என்ன பண்ணுவோம், ராஜாட்ட எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவோம், ராஜா என்ன பண்ணுவார் அதை வாங்கிப்பார் அப்படின்ட்டு ராஜாட்ட எடுத்துகிட்டு போயிட்டு கிடைச்ச வைரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்ததும் ராஜாவும் பார்க்குறாரு, அடே பலே பாஷ், ஏ உனக்கு இவ்வளோ வைரம் கிடைச்சிருக்கா, எப்படா இது கிடைச்சது உனக்கு அப்படின்ட்டு இந்த மாதிரி சொல்கிறாரு. இந்த மாதிரி சிலையை செதுக்குனாங்க, திடீர்னு அந்த சிலை உடஞ்சிருச்சு, அது உள்ளேருந்து தான் இவ்வளோ கொட்டிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. கிடைச்சதுடா லாபம்ன்ட்டு ராஜா உடனே இந்தா உனக்கு நஞ்ச புஞ்ச எந்த இடம் வேணாலும் வச்சுக்கோ, தென்னந்தோப்பு மாந்தோப்பு எதை வேணாலும் வச்சுக்கோ அப்படின்ட்டு இருக்கிறது எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டாரு சிற்பிக்கு. சிற்பி என்ன பண்ணிட்டாரு, எல்லாத்தையும் வாங்கிட்டாரு. அது பத்தாம இந்தா இதெல்லாம் உனக்கு இன்னும் பத்தாது, இந்தா ப பல மடங்கு பொற்காசுகள், தங்க பொற்காசுகள்ன்ட்டு தங்க பொற்காசுகளையும் கொடுத்துட்டாரு. குண்டா குண்டாலாம் அனுப்புறாரு தங்க காசுல. அதுக்கப்புறம் தான் அந்த சிற்பிக்கு ஒரு யோசனையே வந்தது. என்னடா இது, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சோம், அப்போ யாரும் இந்த சிலையை வாங்கலை, ஆனால் அந்த சிலையை தெரியாதனமாக நம்ம உடச்சிட்டோம், உடச்சதும் அது உள்ளேருந்து வைரமாக கிடைச்சதே, அப்போ நம்ம விடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் கடவுள் கொடுப்பாரு அப்படின்னு அப்போதான் அந்த சிற்பிக்கே தோணுச்சு. என்னைக்கா இருந்தாலும் முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் கடவுள் கண்டிப்பாக ஒரு நாள் கொடுப்பான். அந்த கடவுள் கொடுக்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அவ்வளோதான் இந்த கதை. ஓகேங்களா? நம்மளோட எண்ணம், நம்மளோட உழைப்பு, நம்மளோட செயல் கரெக்டாக இருந்ததுன்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக ஒரு நாள் உங்களை நோக்கி வந்தே தீரும். மற்றவன் அதை சொல்கிறான் இதை சொல்கிறான்லாம் காதில் வாங்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸ் ஆவீங்க. அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த கதையில் மீட் பண்ணுவோம். பை.